திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு மரண அடியாகத்தான் ஜாபர் சாதிக் அவர்களது வாக்குமூலம் அமைந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் முப்பத்தி ஆறு நாட்களை இருக்கக்கூடிய நிலையில் ஜாபர் சாதிக் அவர்கள் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு அதிர்ச்சி திமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே சென்னை வீட்டில் போதை மருந்து கடத்தல் கூடிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து போதை மருந்து குடோனாக பயன்படுத்தி வந்த ஜாபர் சாதிக் அவர்களிடம் இருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் உறவினர் வீடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவரது மனைவி கீர்த்திகா உதயநிதியும் இதில் தொடர்பு இருக்கலாமா? ஏனென்றால் மங்கை என்ற திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் அவர்கள்தான். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூலமாகத்தான் அவரது மனைவி பழக்கம் ஏற்பட்டதாகவும் மங்கை என்ற படத்தை இயக்குவதற்கான கதையை தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக் அவர்களிடம் கூறியதாகவும் தற்பொழுது வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். மேலும் திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர்களிடமும் பணத்தை கொடுத்திருப்பதாகவும் ஜாபர் சாதிக் அவர்கள் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட திமுகவின் தலைமை என்றே நாம் கூறலாம். ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கிறது. ஏனென்றால் டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லியில் உள்ள அமைச்சர் முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே அமலாக்கத்துறை அதிகாரிகளால் தற்பொழுது இருபத்தி நான்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இடம்பெறுவாரா? ஏனென்றால் போதை மருந்து கடத்தல் மட்டுமல்ல, ரியல் எஸ்டேட் மற்றும் பட தயாரிப்பு நிறுவனங்கள் அனைத்திலும் போதை மருந்து கடத்தல் செய்யப்பட்ட பணத்தை முதலீடு செய்ததாக ஜாபர் சாதிக் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் கட்சி நிதிகளை பல கோடிகள் ஜாபர் சாதிக் அவர்கள் திமுகவிற்கு வழங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் திமுகவிற்கு ஜாபர் சாதிக் அவர்கள் நிதிகளை கொடுத்திருக்கிறாரா என்ற கோணத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தற்பொழுது விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். ஒரு பக்கம் என்சிபிஐ அதிகாரிகள், மறுபக்கம் அமலாக்கத்துறை மற்றும் தேர்தல் ஆணையமும் நெருக்கடிகளை அதிகமாக கொடுத்து வருவதால் மூன்று பக்கத்தில் தற்பொழுது மரண அடியாகத்தான் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. கிட்டத்தட்ட பல கொலை கொள்ளை சம்பவங்களுக்கு மூல காரணமாக இருப்பது திமுக தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. போதைப் பொருட்களை அவர்களே தயாரித்து விற்பனை செய்து கட்சியை நடத்தி வருகிறார்கள். இதில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போதைகளை ஒழிப்போம் என்று வாய்க்கூசாமல் இவர்களது பேச்சுக்கள் மக்களை ஏமாற்றும் நிலைக்கு தள்ளிவிட்டது. இனி இதுபோன்ற ஏமாற்றக்கூடிய செயல்களை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். இனி ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையாது. ஏனென்றால் திமுக ஆட்சி என்பது போதை மருந்து கடத்தல் ஆட்சி. இனி மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.